ஒரு வழியா ரகுவோட வீடை தேடி கண்டுபிடிச்சு ஆனந்தியும் அன்பும் அங்க வர்றாங்க. அங்க ரகுவோட மனைவியை பார்க்க ஆனந்தி அவங்ககிட்ட கெஞ்சுறாங்க. உங்க வீட்டுக்காரு எங்க இருக்காருன்னு சொல்லுங்க, யாரோட பேச்சுக்கோ கட்டுப்பட்டு என்னோட வாழ்க்கைய நரகமாக்கிட்டாரு, அவர் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சாதான் எல்லா உண்மையும் வெளியே வரும்னு ரகுவோட ஒய்ஃப்ட்ட ஆனந்தி கெஞ்ச, அவங்க யாருன்னே தெரியாத ரகுவோட ஒய்ஃபும் என் வீட்டுக்காரர் எங்க போயிருக்காருன்னே தெரில, ரொம்ப நாளாச்சு நான் அவரை பார்த்துன்னு சொல்றாங்க. ஆனா ரகுவோட ஒய்ஃபு பேச்ச நம்பாத ஆனந்தி எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனா எனக்கே அவர் எங்க இருக்காருங்கிற விஷயம் தெரியாதுன்னு அவங்க உறுதியா சொல்றாங்க. அந்த நேரத்துல வார்டன் அம்மா ஆனந்திக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன ஆனந்தி எங்க இருக்குன்னு கேட்க, இந்த மாதிரி ரகுவோட வீடை தேடி வந்தோம், ஆனா இங்க அவர் இல்லை, அவர் எங்க இருக்காருங்கிற விஷயமும் அவங்க ஒய்ஃபுக்கும் தெரிலன்னு ஆனந்தி சொல்ல, அப்போ வார்டன் அம்மா அன்புக்கும் ஆனந்திக்கும் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இனிமே நீங்க ரகுவை தேடி அலைய வேணாம், நான் சொல்ற பிளான் படி நீங்க செஞ்சீங்கன்னா போலீஸே ரகுவை கூட்டிட்டு வந்து கோர்ட்ல ஒப்படைச்சிருவாங்கன்னு சொல்ல, என்ன பிளான் மேடம்ட்டு மனோன்மணிட்ட அன்பு கேட்க, நீங்க கோர்ட்ல போய் ரகுவை காணாம்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, கோர்ட்டே வந்து போலீஸுக்கு ஆர்டர் போட்டு ரகுவை கூட்டிட்டு வந்து கோர்ட்ல நிக்க வச்சிருவாங்கன்னு ஐடியா கொடுக்குறாங்க. இதுக்கு மகேஷ் உங்களுக்கு உதவி பண்ணுவான், நீங்க மகேஷ்கிட்ட போய் எல்லா ஐடியாவையும் கேளுங்கன்னு அன்பு ஆனந்திட்ட மனோன்மணி ஐடியா கொடுக்குறாங்க. அதே நேரத்துல ஊர்ல ஆனந்திக்கு கல்யாணம் ஆன விஷயத்த ஆனந்தியோட அப்பா அங்க உள்ளவர்கிட்ட சொல்ல, ஆனந்தி கலங்கப்பட்டாங்கிற விஷயம் இந்த ஊர் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் அன்பு ஆனந்தி கழுத்துல தாலி கட்டிட்டாருங்கிற விஷயத்த நீங்க சொன்னீங்கன்னா ஆனந்தியோட கலங்கம் கொஞ்சமாவது குறையும்னு அவர் ஐடியா கொடுக்க, இந்த யோசனை நல்லா இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஆனந்தியோட அப்பாவும் ஆனந்தி அன்புவா ஊருக்கு கூட்டிட்டு வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இவங்க இப்ப கணவன் மனைவியா வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு தம் மகளோட கலங்கத்தை தீர்த்து வைக்கணும்னு ஆனந்தியோட அப்பாவும் பிரியப்படுறாரு. ஆனந்தி அப்பா நினைச்சபடி ஆனந்தி அன்புவை ஊருக்கு கூட்டிட்டு வந்து இவர் தான் என்னோட கணவர்னு சொல்ல போறாங்களான்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே அன்பு கட்டின தாலியை ஏத்துக்காத ஆனந்தி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அன்பு மேல கொஞ்சமா பிரியமா இருக்காங்க. ஆனா அதே வேளையில ஊர்ல வந்து இவர் தான் என்னோட கணவர்னு உறுதியா சொல்றதுக்கு ஆனந்தி தயங்கத்தான் செய்வாங்க. இப்போதைக்கு ஆனந்தி அன்புவை இன்னும் கணவனாவும் ஏத்துக்கல. தன்னோட கற்பத்துக்கு யாரு காரணம்ங்கிற விஷயம் வெளியில தெரிஞ்ச பின்னாடிதான் அன்புவை மனப்பூர்வமா ஆனந்தி கணவனா ஏத்துக்க வாய்ப்பு இருக்கு.